வணக்கம் நண்பர்களே. கார்த்தி ரேவதி சீரியல்ல ஒரு எதிர்பாராத திருப்பம். நம்ம மாயா வந்து துப்பாக்கியை வச்சு சுட்டு நம்ம ரேவதிக்கு கதையை முடிச்சுறாங்க. ரேவதி சாகும் தருவாயில நம்ம ராஜாவோட கையை பிடிச்சி, நீ இப்போவாது என்ன காதலிக்கிறேன்னு சொல்லு, I love you சொல்லு ராஜா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல சொல்கிறாங்க. நம்ம ராஜா இதே மாதிரி தான் நான் ஒரு கட்டத்தில் நான் தீபாவை இழந்தேன், ஆனால் இப்போ நான் ரேவதியை வந்து இழக்க விரும்பலை, நான் உன் கூட நிறைய நாள் வாழணும், I love you Revathi, நான் உன் கூட சேர்ந்து வாழ தான் போகிறேன், நீ எங்கேயும் என்னை விட்டுட்டு போக மாட்ட அப்படின்னு சொல்லி கதறி அழுறாங்க. ரேவதி அப்படியே கண்ணை மூடுறாங்கங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. ரேவதிக்கு கதையை இன்னைக்கே நான் முடிச்சு தீர்வேன் அப்படின்னு வந்து மாயா துப்பாக்கி எடுத்துட்டு நேராக ரேவதி எல்லாரும் இருக்க கோயிலுக்கு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். நம்ம ரேவதி வந்து அன்னதானத்தை வந்து வழங்கிக்கிட்டு இருக்காங்க. ஊரில் வந்து கொலுவுக்கு வந்திருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து அன்னதானம் வந்து பரிமாற வந்து அந்த இதை வந்து கையில் எடுத்து சாப்பாடு எல்லாத்துக்கும் வந்து தானம் பண்ணிட்டு நிற்கிறாங்க நம்ம ரேவதி. அதைக்கு வந்து பார்க்குறாங்க நம்ம மாயா, ஏண்டி நீ என் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு நீ இங்கே வந்து எல்லாத்துக்கும் சோறு தானம் பண்ணுறியா? நீ செய்த எனக்கு செய்த துரோகம் அப்படின்னா வந்து மகேஷ் கூட இருந்தவரை அப்படி சந்தோஷமாக வாழ்ந்தோம். என்னைக்கு உனக்கும் மகேஷுக்கும் கல்யாணம் அப்படின்னு வந்து வந்தோ அன்னையோட எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு சந்தோஷம் எல்லாம் போச்சு. அதுக்கு காரணம் நீ தானே. இப்போ என் மகேஷ் எங்கே இருக்கான்னு கூட தெரியாது. நான் அவன் இல்லாமல் தன்னந்தனியாக எங்கே எல்லாம் வந்து கஷ்டப்பட்டேன் தெரியுமா? அவன் வந்து என் கூட சேர்ந்து அப்படி இருந்தோம். இப்போ அவன் எங்கே போனானே தெரியாது. இதுக்கெல்லாம் காரணம் உன்னோட மாப்பிள்ளை ராஜாவும் நீனும் தான் காரணம். அதனால கண்டிப்பாக வந்து நான் உன்னை விட போகிறதில்ல, இந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணியே தீரணும் அப்படின்னு வந்து துப்பாக்கியை வச்சு எடுத்து அப்படியே வந்து அன்னதானம் பரிமாறிட்டு இருந்த நம்ம ரேவதியை குறி வச்சு சுட்டு தள்ளுறாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தோன்னா இந்த சவுண்டு அப்படியே நம்ம ராஜாவுக்கு கேட்கு. ராஜா துடிச்சு போகிறாங்க. இந்த துப்பாக்கி சவுண்டுன்னா அந்த மாயா தான் துப்பாக்கியோடி சுற்றிட்டு திரிஞ்சா, அவள் கண்டிப்பாக இங்கே வந்திருப்பாளா, ரேவதி ஏதாவது பண்ணியிருப்பாளா அப்படின்னு வந்து துடிச்சு போகிறாங்க. நம்ம மயில் ஓடி வந்து பார்க்குறாங்க, என்ன இந்த வெள்ளப்பீங்க சுட்டுக்கிட்டு எங்கேயோ போவோம், அப்போ இந்த யாரை சுட்டிருக்கோம், ரேவதியா அப்படின்னு வந்து திரும்பி பார்க்குற நேரம் ரேவதி அப்படியே சரிஞ்சு விழுறாங்க. ராஜா ஓடி வராங்க, வந்து தாங்கி பிடிக்கிறாங்க நம்ம ரேவதியை. அதோட வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி, என் பொண்ணுக்கு என்ன ஆச்சு, எல்லாத்துக்கும் காரணம் அத்தை அந்த மாயா வெள்ளப்பிங்கான் தான் ரேவதியை சுட்டுட்டு போனதை பார்த்தேன். இப்போ கூட்டத்தோட கும்பலாக இங்கேருந்து ஒளிஞ்சிக்கிட்டு போயிட்டா, எங்கேயோ போயிருப்பா, கண்டிப்பாக கண்டிப்பாக அவளை சும்மா விட விடாத அத்தை, அதுக்கு முன்னாடி நம்ம ரேவதியை தூக்கிக்கிட்டு கண்டிப்பா ஹாஸ்பிட்டலுக்கு போயே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நம்ம ரேவதி ராஜாவோட கையை இறுக்கமா பிடிச்சு வச்சுக்கிட்டாங்க. இப்ப சொல்லு ராஜா, கண்டிப்பா வந்து நான் உன் மனசுல நான் இருக்கிறேனான்னு எனக்கு இப்ப தெரியணும். நான் இதுக்கு மேல உன் கூட இருப்பேனா, உன்னை பார்ப்பேனா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா இந்த நிமிஷம் எனக்கு நான் வந்து உன் மடியில இருக்கேனே, இது வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. உன் மனசுல நான் இருக்கேனா நீ சொல்லு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. I love யூன்னு சொல்லு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. நம்ம ராஜா வந்து அப்படியே அரண்டு போறாங்க. I love you Revathi அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இந்த தருணம் நான் செத்தா கூட சந்தோஷமா தான் சாகுறேன். நான் வந்து எனக்காக நீ அழுற பாத்தியா, அதே எனக்கு போதும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ரேவதி வந்து சொல்லுறாங்கங்க. அதோட பார்த்தோன்னா மாப்பிள்ளை என் பொண்ணை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க. அத்தை, நான் ரேவதிக்கு ஒன்றுமே ஆக விட மாட்டேன், ரேவதியை காப்பாற்றியே தீர்வேன் அப்படின்னு வந்து தூக்கிக்கிட்டு கட கடனி நம்ம ரேவதியை தூக்கி ஹாஸ்பிட்டலுக்கு காரில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க நம்ம ராஜா. நம்ம சாமுண்டேஸ்வரி கோயிலில் அந்த அதிகாரிகளை வர வச்சு என் பொண்ணை இப்படி செய்தவளை விடக்கூடாது, இது என் கையில் கிடச்சா நான் துப்பாக்கியை வச்சு நானே சுக்கு நூறாக உடச்சி இது தீர்த்து கட்டிடுவேன். இப்போ நீங்கள் எதை ஆக்ஷன் எடுப்பீங்களா மாட்டிங்களா மேடம்? நாங்கள் வந்து தேடிட்டு தான் இருக்கோம். அவள் எங்களுக்கே டிமிக்கி கொடுத்துட்டு வந்துட்டா. அவள் வந்ததெல்லாம் உங்கள் பொண்ணை வந்து குறி வச்சுதான். நாங்கள் இதை ராஜா கிட்ட சொல்லியிருந்தோமே, அவங்க வந்து தப்பிட்டாங்க, நீ அவங்க சொல்லலையா? இப்போ அவங்க இப்போ இங்கே நிச்சயமாக எல்லாரும் மாட்டிக்கிட்டுவான்னு தெரியும், எங்கேயும் போயிருப்பாங்க, நாங்கள் கண்டிப்பாக அவளை விட போகிறதில்ல மாயாவை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரியும் கடகடனி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே அவசர சிகிச்சை வார்டில் வந்து நம்ம ரேவதியை வந்து சிகிச்சைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ராஜா மனசில் வந்து பயங்கரமான யோசனை, இப்படிதான் எனக்கு உயிருக்கு உயிராக பாசமாக இருந்த தீபா அவளையும் நான் இழந்துட்டேன். இப்போ நான் தனியாக வந்து தனி மரமாக இருக்கேன். ஆனால் வந்து இருந்த எனக்கு ரேவதி வந்து ஒரு மனைவியாட்டு வந்து அவள் என் மேலே அவ்வளோ பெரிய வந்து பாசத்தை வந்து பொழிஞ்சா. நான் இப்போ அவளையும் இழக்க விரும்பலை. அவள் என் கூட வாழணும். அவள் என்கிட்ட இருந்து அன்பை மட்டும் தான் எதிர்பார்த்தா. அதை நான் இவ்வளோ காலம் வந்து செலுத்தாமல் இருந்தது ஏன் தப்பு தான். என் மனசில் இப்போ ரேவதி ஆணித்தனமாக இருக்கா. என்ன கடவுளே, என்கிட்ட இருந்து நீ கண்டிப்பாக ரேவதியை பிரிச்சிடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லு அழுறாங்க நம்ம ராஜா. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சந்திராவுக்கு இது எப்படியோ ரேவதி போனா கூட நல்லது, சொந்த அக்கா பிள்ளை இறந்தா கூட நல்லது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்திராவோட சொத்து ஆசை பேராசை நினைக்க தூண்டுது. அதோட வந்து சிவதாண்டிக்கு வந்து கால் பண்றேன் சொல்றாங்க. இந்த பாருங்க, ரேவதியை துப்பாக்கியை வச்சு சுட்டு தள்ளிட்டாங்க, அவளோட கதை இன்னையோடி முடிய போகுது. என்ன சொல்ற சந்திரா, யார் வந்து ரேவதியை வந்து துப்பாக்கியால சுட்டது அப்படின்னு கேட்க நேரம் எல்லாம் அந்த மாயாதான். மகேஷ் வந்து இல்லாத கோவத்தை ரேவதி மேல காட்டி தொலைச்சிட்டா. இப்போ ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சையில இருக்கா, அவ பொழைக்கிறது கஷ்டம்தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. நம்ம சந்திரா சொன்னதோட சிவதாண்டி அப்படியான விஷயத்த கேட்டுக்கிட்டு காளியம்மாட்ட சொல்றாங்க. காளியம்மா கலகலகலன்னு சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நம்மளை இந்த வழி பண்ணா அந்த சிவதாண்டி என் மோனை நான் வந்து வீட்டை வெளி வாங்கிடலான்னு பார்த்தோம், இவளோட மாப்பிள்ளை தானே வாங்க விடாம அந்த நபரை கொண்டு வந்து நிப்பாட்டி நம்மளோட வந்து நம்ம செய்த தப்பெல்லாம் வெளிக்கொண்டது. இவளுக்கு வேணும், இவளும் கொஞ்சமா வந்து நம்மளை கஷ்டப்படுத்திட்டு இருந்தா, இவளும் பயங்கரமான ஆளுதான், இவளும் போய் சேவிட வேண்டியதான். இவ போனாலே வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி ஆட்டம் கண்டிருவா. பொண்டாட்டியே இல்லைன்னா புருஷனுக்கு மாமியார் வீட்டுல என்ன வேலை கிடக்குது, அவனும் கண்டிப்பா வந்து மாமியார் வீட்டை விட்டு போக வேண்டியதானே. போகட்டும், அவன் போன பிறகு சாமுண்டேஸ்வரி ஒண்டியா தானே இருப்பா, அவளை நம்ம ஆட்டையே காட்டிடலாம், அவன் நடுங்கி போக வச்சிடலாம். ஏன்னா இவன் இந்த ராஜா தான் சாமுண்டேஸ்வரிக்கே பாதுகாவலா இருந்தது, இவன் போயிட்டா அவ்வளோதான், இந்த வீடை அழிக்கிறது கஷ்டம், ஈஸி. இவ்வளோ நாள் இருந்ததை விட இனி ஈஸி. அப்போனா கண்டிப்பாக வந்து அந்த வீட்டை உனக்கும் சந்திராவுக்கும் ஆக்கிரலாம் மோன, நீ ஒன்றும் வருத்தப்படாத, நம்மளுக்கு கடவுள் நல்லது தான் செய்திருக்காரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல காளியம்மா, சிவனாண்டி, முத்துவேலு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ராஜாவை வந்து எப்படியும் நான் ரேவதியை வந்து காப்பாற்றி கொண்டே வந்துடுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இருந்து நீ ரேவதியை வந்து கண்ணுக்குள்ளே வச்சு நாங்கள் வாழுவோம், கண்டிப்பாக இந்த ரேவதி புழைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வேண்டிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். நம்ம மயில் வந்து எப்படியும் வெள்ளப்பிங்கானா பிடிக்கணும், அதுக்கு இந்த அதிகாரிகளோடு நம்மளும் சேர்ந்து தேடுதல் வேட்டையை ஆரம்பிக்கணும் அப்படின்னு வந்து களம் இறங்குறாங்க. எப்படியும் வெள்ளப்பிங்கானை பிடிச்சி இந்த ரேவதியே வந்து படாத படைப்படுத்தி இப்படி சுட்டவளுக்கு ஒரு தீர்ப்பு காணணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்கங்க நம்ம மயில்.